ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி ஸ்பெஷலில் ஓமப்பொடி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியானது, குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம் எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், கரகரப்பாகவும் இருக்கும். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் என்னென்ன எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து கொஞ்சோண்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமம் எடுத்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு அது கூட வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு ரெண்டையும் வந்து நல்லா மிக்சியில் பொடிச்சிக்கிறேன். நம்ம பொடிச்சிட்டு மிக்சியில் பொடிச்சிட்டு நம்ம சலிச்சும் வச்சுக்கலாம் அதை. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட்டு நம்ம எந்த கப்பில் அளக்கிறோமோ அதிலே அளந்துக்கலாம் எல்லாமே. நான் கிளாஸில் அளந்துருக்கேன், சில்வர் டம்ளரில். அதனால் ரெண்டு டம்ளருக்கு கால் டம்ளர் பச்சரிசி போட்டிருக்கேன். நல்லா வரட்டு அரிசி மாவு. இப்போ வந்து நல்லா நைஸாக பொடிச்சு வச்சுருக்கேன். இதை சலிச்சிட்டு நான் வந்து இதில் வந்து அந்த ஓமம் ஓம பொடியை அதில் போட்டுக்கிறேன். அப்புறமா பார்த்திங்கன்னா இதுக்கு தே கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். பெருங்காயம் போட்டுக்கிறேன். இப்போ நான் எல்லாத்தையும் மாவையும் ட்ரை இன்க்ரீடியண்ட்டு எல்லாத்தையுமே நம்ம முட்டை கலந்துக்கிட்டு அப்புறமா தான் நான் தண்ணி தெளித்து பிசைய போகிறேன். இப்போ பாருங்கள், நான் நல்லா உதுத்து விட்டுட்டேன். இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா நான் வந்து அதுக்கு அடுப்பில் எண்ணெயை காய வச்சுருக்கேன் வாணலில். அதுலேருந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து இதில் ஊற்றிக்கிறேன். அப்போ தான் ஓமப்பொடி வந்து நல்லா கரகரன்னு இருக்கும். அதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஊற்றி நல்லா சூடாக ஊற்றின எண்ணெயை ஊற்றி நல்லா கையால் மாவு மாவை வந்து கலந்து விட்டுட்டு அப்புறமா தான் நான் தண்ணி தெளித்து பிசைய போகிறேன். நல்லா கையால் இப்படி தேய்ச்சி தேய்ச்சி பிசைச்சி விட்டுட்டு எல்லா மாவையும் ஒத்தாப்பில் அந்த எண்ணெய் எல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுறேன். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணி தெளிச்சிக்க போகிறேன். மாவில் தண்ணி வேணுங்கிற அளவு நம்ம கலந்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். இப்போ நான் எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சுத்தமாக பிசைஞ்சு எடுத்துட்றேன். பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் முறுக்கு உரலில் வந்து நான் ஓமப்பொடி வச்சு போட்டு அதுக்குள்ளே வந்து நல்லா எண்ணெய் தடவிட்டேன். எண்ணெயை நல்லா ஃபுல்லாக தடவி விட்டுட்டு இந்த மாவை வந்து எடுத்து போட்டுக்கிறேன். இந்த அளவு சப்பாத்தி மாவு பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். இதுமாரியே நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் அதை வந்து உரலில் வந்து போட்டுறேன். முறுக்கச்சியில் போட்டுட்டு இப்போ நம்ம புழிஞ்சிட வேண்டியதான். டைரெக்டாக எண்ணெயில் புழிஞ்சணும். எண்ணெயில் வந்து நல்லா எண்ணெய் சூடான பிறகு கையை அடக்கி வச்சுட்டு நம்ம புழிஞ்சிக்கணும். கையில் ஆவி அடிக்கும். அதனால் இப்போ நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டே புழியறதுனால நான் புழிஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன் பாருங்கள். இப்போ நான் போடுற எப்படி புழியணுங்கிறத காமிக்கிறேன். அப்படியே டைரெக்டாக புழிஞ்சிட்டேன். இப்போ இப்போ பாருங்கள், நல்லா சூடாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க. நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஓசை அடங்கணுன்னா நம்ம பெரட்டி போட்டு எடுத்துட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், அப்படியே லைட்டாக சுற்றி விட்டோம்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்துடும். இப்போ ரெண்டு பக்கம் பெரட்டி விட்டுட்டு நம்ம எடுக்க வேண்டியதுதான். பாருங்கள், கொஞ்சம் மாவாக இருக்குது. அந்த ஓசை அடங்கணுன்னா நம்ம எடுத்துடலாம். அப்படி இப்போ பெரட்டி விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், அது கரகரன்னு எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக நல்லா வெந்துடுச்சு. இப்போ அடுத்தது அது மாதிரியே நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ரெண்டாவது இடம் எடுத்துட்டேன். எல்லா இடையும் எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன். எண்ணெய் நல்லா வடிகட்டிட்டு ரெண்டாவது எடுத்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் நான் அரித்து எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ அடுத்ததாக அடுத்த இடையும் நான் புழிஞ்சு எடுத்து இப்போ எல்லாத்தையுமே அதே மாதிரியே எடுத்துக்கிறேன் பாருங்கள். நல்லா ஓசை அடங்கணுன்னா பெரட்டி போட்டு நம்ம எடுக்க வேண்டியது தான். இப்போ அடுத்த இடையும் நான் எடுத்துடுறேன் பாருங்கள். எல்லாமே வெந்துருச்சு. இப்போ நான் ரெண்டு டம்ளர் பா மாவு போட்டதுக்கு இதே மாதிரியே எனக்கு ஒரு அஞ்சு ஓமப்பொடி முறுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். நான் மூணு புழிஞ்சிட்டேன். இப்போ மீதி இருக்கிற மாவையும் நான் புழிஞ்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ அதுக்கு தேவையான கருவேப்பிலையும் நான் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். கருவேப்பிலை பொரித்து போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். அதையும் நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அதை பொரித்து இப்போ எடுத்துகிட்டு நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சாச்சு. இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டு அந்த ஓமப்பொடி மேலே போட்டுற வேண்டியதுதான். பாருங்கள், நான் இது மாதிரி அஞ்சு புழிஞ்சிட்டேன். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே புழிஞ்சிட்டு எடுத்துட்டேன். இப்போ எனக்கு வந்து அஞ்சு முறுக்கு கிடச்சிருக்கு. அதில் இது ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப கரகரன்னு இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் வந்து நான் வந்து ஓமத்தை வந்து நம்ம வந்து அரைச்சி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஓமத்தில் வெந்நீரை ஊற்றிட்டு அதை வந்து நம்ம வடிகட்டி கூட இதில் மாவில் பிசைஞ்சிக்கலாம். இப்போ அதை நொறுக்கி காமிக்கிற பாருங்க, எவ்வளோ கரகரன்னு இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நொறுங்கும். இப்போ பாருங்கள், நான் இப்படி கையை வச்சாலே நல்லா நொறுங்குது பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். இது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இதுமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த தீபாவளியை இந்த ஓமப்பொடியோடு கொண்டாடுங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா பாருங்கள், கையில் நொறுக்கி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.